தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு வரஹ்மத்துல்லாஹி.
இன்னஹு மின் சுலைமான வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கணவன் கொஞ்சம் இறங்கி தான் போகணும். அதுக்கு பிறகு வரக்கூடியவர்களும் கொஞ்சம் உயரமாகவும் இருப்பாங்க. உயர் கண்ணியத்திற்குரிய இந்த சுழலும் சொல்லரங்கத்தினுடைய நடுவர் நடத்துனர் மரியாதைக்குரிய உஸ்தாது பெருந்தகை அவர்களே, இருக்கைகளிலே நிறைந்திருக்கக்கூடிய சங்கைக்குரிய அறிஞர் பெருமக்களே, அரங்கம் நிறைந்திருக்கக்கூடிய அருமை பெரியவர்களே, சகோதரர்களே, பொதுவாக இது இல்லை அப்படி சரி வேற ஒன்றும் இல்லை, மற்றவங்க பேசும்போது சரியாயிரும். பொதுவாக கணவனுக்கு கட்டுப்படுவதில்லை, அது மைக்கும் கூட தான். நம்முடைய உஸ்தாத் அவர்கள் தொடங்கும் போதே சொன்னார்கள், இந்த அணியிலே வாதிட வந்திருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பெரிய அறிஞர்கள், ஆலிம்கள், வாத திறமை மிக்கவர்கள், இன்னும் நிறைய சொன்னார்கள், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள். ஆனால் எல்லோருமே கணவர்கள் தான். உஸ்தாத் அவர்கள் சொல்லும் போது கூட ஒருவருக்கொருவர்
உண்மையை பேசுவதற்கு வந்திருக்காங்க, உண்மையை பேசுறதுக்கு வந்திருக்காங்க.
எல்லோரும் கணவர்களாக, திரும்பவும் வீட்டுக்கும் கணவராக போகவும் வேண்டும். பேச வந்த வாதாட வந்த வழக்கறிஞர்கள் மட்டுமல்ல, நீதிபதியும் தான். அதனால அதையும் தாண்டி இங்கே நீங்க சிரிக்கக்கூடிய நீங்களும் தான், யாரும் தப்பிக்க முடியாது. கணவனாக வாழ்ந்து காட்ட வேண்டும், வாழ வேண்டும். அப்படி ஒரு நிலையிலே தான் நாம்
ஆனா உறவுகளாகவும் இருக்கிறாங்க, கணவர்களா இருக்கிற மாதிரி உறவுகளாகவும் இருக்கிறாங்க.
அதுல இங்க வழக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பிலேயே ஒரு செய்தியை நீங்க பார்க்கலாம். இல்லறம் நல்லறமாக அமைய பெரிதும் காரணம் மனைவியே, உறவுகளே, கணவனேன்னு சொல்லல, பெரிதும் காரணம் கணவனே. ஏனென்றால் அந்த வரிசையிலேயே முதலிலேயே கணவனுக்கு தான் அந்த முக்கிய பங்கு என்பது முடிந்துவிட்டது.
சிறிய பேச்சாளர்கள் ஆரம்பமாகவும் சிறந்த பேச்சாளர் கடைசியாக வைப்பாங்க.
அதனால எப்போதுமே கடைசியாக வரக்கூடியவர்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்வதற்கு நிறைய வாய்ப்பும் நேரமும் கிடைக்கும். ஏனென்றால் கணவர்கள் எதை சொல்லி புரிய வைக்க முடியும்? அதனால சொல்லிவிட்டு அமைதியாகி விடுவோம், அவ்வளவுதான் முடியும். ஒரு வீட்டுல எலி பூனையை துரத்துகிறது.
எலி பூனையை துரத்துகிறது. நான் வாய் தவறி ஒன்றும் சொல்லல, எலி பூனையை துரத்துகிறது. ஒருவர் கேட்டார், என்ன வீட்டில் வித்தியாசமாக பூனை தானே எலியை துரத்தும்? ஆமாம், எங்க வீட்டில் பூனையை நான் வளர்க்கிறேன், எலியை என் மனைவி வளர்க்கிறாள் என்று சொன்னாராம். அதனால மனைவி வளர்க்கிற எலிக்குத்தான் அதிகம், பூனை பூனைகள் பயப்படுகிறது. அப்படி ஒரு சூழலிலே தான் இன்றைய உலகம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. கணவர்களுக்கு நிறைய கடமைகள் இருக்கிறது. இங்கே இங்கே நடை நடைபெறுகிற இந்த சொல்லரங்கம் ஏதோ ஒரு ஒப்புக்காக நகைச்சுவையாக பேசிவிட்டு சிரித்துவிட்டு கலைந்து விடுகிற அமைப்பிலும் நடத்தப்படவில்லை. தலைப்பு இந்த சமூகத்திற்கு சென்றடைய வேண்டிய செய்தி. இன்னைக்கு பெரும்பாலும் பார்க்கலாம், நீதிமன்றங்களிலே விவாகரத்துகள் கேட்டு வழக்குகள் நிலுவையிலே இருக்கின்றன. ஒரே ஒரு பெண் சென்றதனுடைய விளைவுதான் முத்தலாக்கு மசோதா என்று நாடாளுமன்றத்தையே சுற்றி சுற்றி வந்து இன்றைக்கு அது சட்டமாக அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனால இதற்கெல்லாம் காரணம் முதலிலே வீடுகளிலே அறைகளிலேயே விஷயத்தை முடித்து விட வேண்டும் என்கிற ஒரு முக்கியமான நோக்கத்திலே தான் இந்த தலைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. நகைச்சுவையில் இருக்கும், அது நாகரிகத்தினுடைய எல்லைக்கு உட்பட்டு இருக்கும். ஆனால் இது சொல்ல வருகிற செய்தி இங்கே ஆண்கள் அரங்கத்திலே மஸ்ஜிதிலே இருந்தாலும் கூட பெண்களும் இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்கிற காரணத்தாலே ஒட்டுமொத்த இங்கே உரை நிகழ்த்த வந்திருக்கிற ஆறு பேரும் சரி, நீதிபதி அவர்களும் சரி, ஆற்றுகிற உரையினுடைய மொத்த கருத்து இல்லறம் சுமூகமாக செல்ல வேண்டும். அப்படி இல்லறம் சுமூகமாக சென்றாலே போதும், சமூகம் சுமூகமாகிவிடும். அதற்கு அடிப்படை காரணம் ஒவ்வொருவரும் அவரவர்களுடைய பங்கு. அதிலே ஆணுடைய பங்கு என்னன்னா, பெரும்பாலும் பெண்களை பற்றி சொல்கிற போது, மனைவிமார்களை சொல்லுகிற போது அவர்கள்தான் அடுக்கடியிலே அடுப்படியிலே நிற்கிறார்கள், அடுக்கலையிலே நின்று வேகாத நெருப்பிலே நிற்கிறார்கள் என்றெல்லாம் பேசுவாங்கல்ல. அதே ஒரு கவிஞர் இப்படி சொல்கிறார், ஆமாம், இட்லி சட்டிலி இட்லி சட்டி இருக்கிறதே, இட்லி என்னுடைய சட்டியிலே கொதிக்கிற அந்த நெருப்பு, அங்கே நின்று வியர்க்க வியர்க்க சமைப்பது யார்? மனைவி. அது வெளியிலே தெரியும். ஆனா அந்த இட்லி சட்டியில, அந்த இட்லி சட்டியினுடைய உள்ளாலே ஒரு வெள்ளை துணி விரித்திருப்பார்களே, அது கணவனுடைய வெள்ளை வேட்டி. ஆமாம், வெளியிலே நிற்கிற வியர்வை சிந்துகிற மனைவியை தெரியும். ஆனால் அந்த வெந்நீரிலே கொதிக்கிற கணவனுடைய வேட்டியை பற்றி தெரிவதில்லை.
கணவருடைய வேட்டியா வேட்டியாக பயன்படுத்தக்கூடிய துணியா?
அதாவது இப்போது அப்படி செய்கிறார்கள். முந்தைய காலங்கள்லாம் கணவருடைய வேட்டிகள் தான் கத்தரித்து இட்லி சட்டிக்கு சென்றது, அதுதான் நடந்தது, அப்படித்தான் பார்க்க முடியும். ஆனால் கணவர்கள் முழுக்க முழுக்க தங்களுடைய சுமைகளை தோள்களிலே தாங்கிக் கொள்கிறார்கள். இதுதான் இயல்பு. இங்கே கணவர்கள் அப்படி செய்கிறார்கள் செய்கிறார்கள் என்று நாம் சொன்னால் செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் என்று நாம் எடுத்துக்கொள்வோம். அதற்காக சொல்லப்படுகிற செய்தி. ஹலோ, ஒரு ஹோட்டல்ல கணவன் மனைவி ரெண்டு பேரும் போயிருக்கிறாங்க. சென்ற இடத்துல சாப்பிட்டதற்கு பிறகுதான் தெரிகிறது, கணவர் பர்ஸை வீட்டுல மறந்து வச்சுட்டு வந்துட்டார்.
என் கவனம் இங்கே இருக்கு, என் கவனம்
என்ன செய்வது? மனைவியை சொன்னார், நான் இருக்கிறேன், நீ வெளியில சென்று ஒரு ஆட்டோ எடுத்து வீட்டுக்கு போய் பர்ஸை எடுத்துக்கொண்டு வந்து விடுவேன்னு சொன்னார். மனைவி சொன்னால், ஏங்க நான் ஆட்டோ எடுத்து போனா இங்க இருந்து நூறு ரூபாய் கொடுத்து போய் பர்ஸை எடுத்துக்கிட்டு திரும்ப வருவதற்கு நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் ஆயிடும். நீங்க தான் பைக் வச்சிருக்கிறீங்களே, நீங்களே போய் எடுத்துட்டு வந்துருங்க. கணவன் சொன்னார், நான் சொன்னதை செய்யினார். பெரும்பாலும் கணவர்கள் எப்படி சொன்னதை செய்யின்னு சொல்றதுதான். ஏனென்றால் எதற்காக சொல்கிறாங்கிறது அப்போது மனைவிக்கு தெரியாது. ஒரு கவிஞர் சொன்னார், ஆண்களுக்கு அன்பு காட்ட தெரியாதுன்னு. ஆமாம், அவர் சொல்கிறார், ஆண்களுக்கு அன்பு காட்ட தெரியாதாம். ஆமாம், அன்பு வைக்கத்தான் தெரியுமே அல்லாது அதை காட்ட தெரியாது. கணவர்கள் அன்பு வைப்பார்கள், அன்பை காட்ட தெரியாது. அப்ப இந்த ஹோட்டல்ல வைத்து நான் சொன்னது செய், முதல்ல நீ போ, போய் நீ போய் எடுத்துட்டு வான்னு அனுப்புற. மனைவி போகிறாள். போகும்போதெல்லாம் முணுமுணுத்து கொண்டே போவான். பெரும்பாலும் அந்த ஆறு பேர் பேசுவதை விடவும் மனைவி சொல்லுவாங்கல்ல, அதிலே அடங்கிவிடும் அத்தனையும். இத்தனை வருடம் வாழ்ந்திருக்கிறீர்கள், எத்தனை வருடம்?
இன்னொரு தடவை மௌலானா மௌலானா இன்னொரு தடவை சொல்லி காமிங்க.
கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருட வாழ்க்கை. நாற்பது வருடம் வாழ்ந்திருக்கிறீர்களே, உங்கள் கணவன் மனைவியினுடைய உறவு எப்படி அப்படின்னு கேட்டா அந்த அம்மா ஒன்றும் பெருசா சொல்லாது, அப்படின்வாங்க. அந்த ஊனையே முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேல என்ன சொல்வது என்று. அதனால மனைவிகளுடைய அந்த முணங்குதல் இருக்கதே, இவன் ஆவும் என்று எவ்வளவு கத்தினாலும் சரி, அந்த அம்மாவினுடைய முணங்குதலுக்கு மொழிபெயர்க்க தெரியாது, எவ்வளவு பெரிய கல்விமான்களாக இருந்தாலும் சரி, இல்லையா? அதனால அந்த அம்மா முணங்கிக்கிட்டே போகுது. போய் பரிசை எடுத்துட்டு வருது, வந்து கொடுக்குறாங்க. பரிசுல பணத்தை எடுத்து கொடுத்து விட்டு வெளியில வந்த உடனே அந்த அம்மா கேட்டுச்சு. அப்ப கூட கேட்காம விடாது, எப்படியும் கேட்டே தீரும். ஒரு நாளோ ரெண்டு நாளோ எப்பவாவது கேட்டே தீரும். அந்த அம்மா கேட்டு, ஏங்க இதுக்கு ஒரு இருநூறு ரூபாய் செலவு பண்ணி நான் ஆட்டோவுக்கு போயிட்டு வர்றதை விட நீங்க போய் எடுத்துருக்கலாமே.
கணவன் சொன்னான், அட அசடு முண்டமே, கேள் கதைய, நான் போய் எடுக்கலாம், டூ வீலர்ல போய் எடுத்துட்டு வந்துடலாம், இருநூறு ரூபாய் மிச்சம். ஆனா உன்னை பணயமாக வைத்துவிட்டு நான் போவதை விட நான் பணயமாக இருக்கிறேன், நீ போ, உன்னுடைய கௌரவத்தை நான் காப்பாற்ற வேண்டும். இதுதானே கணவர்கள் அப்படித்தானே செய்கிறார்கள்.
ஆஹா ஆஹா.
நீங்க பார்க்கலாம், லோன் வீடு கட்டுவதற்கு லோன் வாங்குவாங்க. அந்த லோனு தன் பெயரிலே வாங்குவான் கணவன். ஆனால் எல்லாம் லோன் கட்டி முடிந்து வீடு ரிஜிஸ்டர் பண்ணும்போது மனைவி பேர்ல கட்டுவான் இல்லையா? இதுதான் இயல்பு. அப்படி செய்ய வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன் சகோதரர்களே, மனைவியை மதிக்க வேண்டும் என்று கற்றுத்தந்த மார்க்கம் நம்முடைய மார்க்கம். மா அக்கிரமஹுன்ன இல்லா கரீமுன் ஒமா அஹானஹுன்ன இல்லா லயீம். பெண்களை யார் கண்ணியப்படுத்துவார்கள்? கண்ணியமானவர்கள் கண்ணியப்படுத்துவார்கள். ஒரு கணவன் மனைவியை கண்ணியமாக நடத்துகிறானா அவன் கண்ணியமானவன். அதைத்தான் நம்முடைய மார்க்கம். இழிவு இழிவாக நடத்துகிறானா அவன் இழிவானவன் என்று பொருள். எனவே மனைவியை நடத்துகிற விதம் எப்படி? அதனாலே தான் நம்முடைய மார்க்கத்துல ஆண்களை குர்ஆன் எப்படி சொல்கிறது? அர்ரிஜாலு கவ்வாமுன அலன் நிசா, பெண்களை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகள். அப்ப நிர்வாகிகள்னு சொன்னா சில பள்ளிவாசல்கள்ல உள்ள நிர்வாகிகளை போல நெஞ்சை நிமித்திக் கொண்டு நான் நிர்வாகி அப்படி அல்ல. பணிந்து போக வேண்டும், குனிந்து போக வேண்டும், பள்ளியிலே கிடக்கக்கூடிய பொருளை எடுத்து அப்புறப்படுத்த வேண்டும். அப்படி நிர்வாகியாக இருக்க வேண்டும். குர்ஆன் அதையும் தொடர்ந்து சொல்கிறது, ஓபிமா அன்ஃபகு மின் அம்வாலிஹிம். அப்ப நிர்வாகின்னா என்ன பொருள்? நிர்வாகி என்றால் என்ன பொருள்? அவர் உழைக்க வேண்டும், தெருவுக்கு செல்ல வேண்டும், வீதிக்கு செல்ல வேண்டும், திரைகடல் தாண்டியும் திரவியம் தேடி வர வேண்டும், வந்து மனைவிக்கு செலவு செய்ய வேண்டும், பிள்ளைகளுக்கு செலவு செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட நிர்வாக பொறுப்பு யார் கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது? கணவர்களுடைய கைகளிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனாலே கணவர்கள் நிர்வாகிகள் என்றால் நிர்வாகிகள் என்றால் அவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? முறையாக உழைக்க வேண்டும், முறையாக உழைக்க வேண்டும். உழைத்து மனைவிகளுக்கு செய்ய வேண்டியதை செய்ய வேண்டும், பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியதை செய்ய வேண்டும். அப்படியெல்லாம் செய்தால்தான் அங்கே ஒரு கணவன் கணவனாக இருக்க முடியும். இதுல நீங்க பார்க்கலாம், அதாவது அன்பு காட்டுவது, பிள்ளைகள் மீது அன்பு காட்டுவது யார்? அம்மா தான். அம்மாமார்கள் அப்படியே செட் பண்ணி வச்சிருப்பாங்க, எப்படி பிள்ளைகள் மீது அன்பு காட்டுவது போல. ஆனால் நான் ஆரம்பத்தில் சொன்னது போல அப்பாவுக்கு அன்பு காட்ட தெரியாது. அவர் என்ன செய்வார்? பிள்ளையை தோளிலே வைத்துக் கொள்வார். எங்காவது போ பார்க்க போனால், எதையாவது பார்க்க போனால் குழந்தையிலே பிள்ளையை தூக்கி தோளிலே வைத்திருப்பார். எதற்கு தெரியுமா? நான் பார்க்கிற உயரத்தை விட நீ இன்னும் உயரமாக சென்று பார்க்க வேண்டும். புலி எட்டடி பாய்ந்தால் புலிக்குட்டி பதினாறு அடி பாயும் என்பார்கள். எப்படி? ஏற்கனவே எட்டு அடி அவர் பாய்ந்திருக்கிறார். அதனாலே நான் பாய்ந்த எட்டு அடியையும் தாண்டி என் பிள்ளை பதினாறு அடி பாய வேண்டும் என்று பிள்ளைகளுக்காக வேண்டி தன்னை அர்ப்பணித்துக் கொள்கிற ஜீவன்கள் ஆண்கள், கணவர்கள்.
அதாவது ஆண்களுக்குன்னு ஒரு இது இருக்கு, நீ ஆம்பளை அழுவக்கூடாது. நீங்க பார்க்கல, பெண்கள் இருக்கிறாங்களே, அவங்களுக்கு பெரிய ஆயுதமே எது? கண்ணீர். பெண்களுடைய பெரும் ஆயுதம் கண்ணீர். ஆனால் ஆண்களுக்கென்று ஒரு மரபு இந்த சமுதாயம் வைத்திருக்கிறது. நீ ஆணு, ஆண் பிள்ளை, ஆண் பிள்ளை, ஜான் பிள்ளை ஆனாலும் ஆண் பிள்ளை வேணும். அந்த ஆண் பிள்ளை அழக்கூடாது, எதுவானாலும் அழக்கூடாது. அவன் அழுகையை நெஞ்சுக்குள்ளாலே புதைத்து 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 ஒரு கட்டத்துல நெஞ்சு வெடித்து விடுகிறது. ஏன்? பெண்களுக்கு அழுவதற்கு வழி இருக்கிறது, அழுவதற்கு வழி இருக்கிற, அழுது விடுகிறார்கள், அவர்களுடைய கவலைகளை தீர்த்து விடுகிறார்கள். ஆண்கள் அப்படி இல்லை. அதைத்தான் ஒரு கவிஞர் இப்படி சொல்வார், பாத்ரூம் சபரிலே குளிக்கும் போது தண்ணீரில் கலந்து விடும் கண்ணீரை எப்படி காட்ட முடியும்? ஆண்கள் பெரும்பாலும் அழு ஆண்கள் அழாமல் இல்லை, அழுவார்கள். எங்கே அழுவார்கள்? பாத்ரூமுக்கு போய் சவர் திறந்து விட்டு தண்ணீர் ஓடுகிற போது, குளிக்கிற போது அந்த தண்ணீரிலே கலந்து அவருடைய கண்ணீரும் கலந்து போகும். இதுதான் ஆண்களுடைய நிலையாக இருக்கிறது. அதனால ஆண்களின் கண்ணீருக்கு கழிவறையின் சுவர்களே சாட்சி. மேசையிலே அமர்ந்து கோப்புகளை புரட்டுகிறார், அவருடைய மீசை ஈரமாகிறது, கண்ணீர் வடிந்து அவருடைய மீசை ஈரமாகிறது. காரணம், மகனுக்கு லேசான காய்ச்சலாம். வீட்டில இருந்து புறப்படும் போது மகனுக்கு லேசான காய்ச்சல். ஆனால் அவர் கோட் ஷூட் ஷூட் அணிந்து கொண்டு அலுவலகத்திலே இருக்கிறார். ஆனாலும் கூட அவருடைய மீசை நனைகிறது கண்ணீராலே, மகனுக்கு லேசான காய்ச்சல் என்பதாலே. மகன் விலை உயர்ந்த பைக் வாங்கி கேட்டான் என்பதற்காக தந்தை தெருவிலே போகிற போது போகிற பைக்கை எல்லாம் உற்று உற்று பார்க்கிறார். போகிற பைக்கை எல்லாம் உற்று உற்று பார்க்கிறார். எதற்கு? மகன் கேட்டான் என்று. சில பேர் இருக்கிறாங்க வெளிநாடுகளிலே பணி செய்யக்கூடியவர்கள், காலையில நாஷ்டா சாப்பிடுவதில்லை. அரபு நாடுகளில், துபாயில பணிபுரியக்கூடியவர்கள் காலையிலே நாஷ்டா சாப்பிடுவதில்லை, மதியானம் சாப்பிட்டு இரவு சாப்பிடுகிறாங்க. ஏன் காலையில நாஷ்டா சாப்பிடல? மகன் செல்போன் வாங்கி கேட்டான் என்பதற்காக வேண்டி தன்னுடைய காலை நாஷ்டாவை கட் பண்ணிவிட்டு மகனுக்கு செல்போன் வாங்குவதற்காகவும் பைக் வாங்குவதற்காக வேண்டியும் தங்களுடைய காலை உணவுகளை கூட தியாகம் செய்துவிட்ட தந்தைமார்கள். இப்படி நம்ம வரலாற்றை நோக்கி பின்னோக்கி பார்த்தால் ஆண்கள் எப்படியெல்லாம் செய்கிறார்கள் மட்டுமல்ல, எப்படியெல்லாம் செய்ய வேண்டும், அவ்வளவு பொறுப்புகளையும் சுமந்து பெண்கள் இயல்பாகவே அவர்களுக்கென்று சில குணங்கள் இருக்கிறது என்பதையெல்லாம் நமக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்து இப்படித்தான் அவங்க வடிவமைக்கப்பட்டிருக்கிறார்கள். குலிக்னா மின் ظில்இன் அஅவஜ், கோணலான எலும்பிலிருந்து தானே படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால நீங்க கொஞ்சம் பணிந்து போங்கன்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்று தந்திருக்கிறார்கள். டிசைன் அப்படி. இதுல நீங்க இப்படி பார்த்தால் ஒன்று தெரியும், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்துல இருக்கிறாங்க, தூங்கி எழுந்திருக்கிறார்கள். மனைவி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறாங்க, தூங்கி எழுந்திருக்கிறார்கள். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கிறார்கள். ஒரு ஆண் பெண்ணை பார்த்து அழைக்கிறார்கள், இங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமை கூப்பிட்டாங்க, இங்க வாங்கன்னு. ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அங்கே இருந்து நீங்க வாங்கன்னு நாங்களாம்.
அங்கேயே தொடங்கிடுச்சு. சொர்க்கத்திலே திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறதே, அங்கேயே தொடங்கிவிட்டது. ஆண் மனைவியை இங்க வாங்கன்னு அழைத்தால் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் நீங்க வாங்கன்னு அழைத்தாங்களாம். சரி, பட்டிமன்றம் நடந்தது. முடிவு என்ன தெரியுமா? எழுந்து போனது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்று முடிக்கிறார்கள், தப்சீரிலே சொல்லுகிறார்கள். அதனால நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற டிசைன் அப்படி, நாம தான் எழுந்து போக வேண்டும், நாம் தான் இருக்க வேண்டும், பணிய வேண்டும், குடிய வேண்டும். மொத்தத்தில இல்லறம் நல்லறமாக அமைவதற்கு எல்லா வகையிலும் அர்ப்பணமும் தியாகமும் செய்ய வேண்டியது யார்? ஆண்கள் தான். நாமும் செய்ய தயாராக இருக்கிறோம். மனைவிகளுடைய மகிழ்ச்சிக்காக, பிள்ளைகளுடைய மகிழ்ச்சிக்காக, உறவுகள் சந்தோஷமாக இருப்பதற்காக. நம்முடைய நடுவர் அவர்கள் சொல்லி அனுப்பினார்களே, இங்கே ஒருவருக்கொருவர் மாலை சூடிக் கொள்வார்கள் என்று. ஆமா, மாலை சூடிதானே மனம் முடித்தோம். அதனாலே அந்த மனம், அன்றைக்கு சூடப்பட்ட அந்த மனம் மனம் மனமாகவே இருக்க, மனங்கள் இணைய நாம் தான் விட்டு போக வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இவ்வளவு காலம் விட்டுட்டோம், இனி போக மாட்டோமா? இன்ஷா அல்லாஹ் செய்வோம். வாய்ப்புக்கு நன்றி. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். அருமையான கருத்துக்களை அழகிய வடிவிலே நமக்கு எடுத்து சொன்னாங்க. கணவன் மனைவியை அழைக்கும் போது, மனைவி கணவனை அழைக்கும் பொழுது யாரு போறது அப்படின்னு வரும் பொழுது கணவர் தான் போகணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நடைமுறையில மாற்றமா தான் இருக்குது. இப்ப வீடெல்லாம் நம்ம இருக்கிறோம், என்ன தேவை இருந்தாலும் மனைவியை கூப்பிடுறோம், அவங்க வர்றாங்க. அப்படிதானங்க? நடைமுறையில மனைவியை கூப்பிடுறோம், அவங்க வர்றாங்க. சில கட்டங்கள்ல அவங்க கூப்பிட்டு நம்ம போகக்கூடியதா இருக்கலாம். சில நேரங்கள்ல ஒரு இடத்துல இருப்பாங்க, இங்க வாங்க இங்க வாங்க வாங்க போவோம். ஆனா பெரும்பாலும் பாத்தீங்கன்னாக்கா மனைவியை கூப்பிட்டு தான் அது வேணும் இது வேணுங்கிறோம். ஒண்ணு, நம்முடைய தமிழ்நாட்டுடைய பண்புன்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? என்னன்னா, பெண்கள் சாப்பிடும் பொழுது, அது முஸ்லிம் பெண்களா இருக்கட்டும் முஸ்லிம் அல்லாத பெண்களா இருக்கட்டும், ஆனா இப்போ கொஞ்சம் மாறிக்கிட்டு வருது. அப்போலாம் ஒரு பெண்மணி சாப்பிடும் போது காலை குந்த வச்சுதான் சாப்பிடுவாங்க. இப்போ அப்படி இல்லை, சம்பளம் போட்டுடுறாங்க. ஆண்கள் சம்பளம் போடுற மாதிரி பெண்கள் சம்பளம் போட்டுடுறாங்க இப்போ. ஆனா அப்ப எப்படி அப்படி கிடையாது. ஒரு காலை மடக்கிட்டு ஒரு காலை குந்த வச்சுக்கிட்டு அப்படிதான். ஏன் பெண்கள் இப்படி சாப்பிடுறாங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரு கருத்தை சொன்னாங்க. காரணம், கணவன் எந்த நேரத்திலும் கூப்பிடலாம், உடனே போக வேண்டும் என்பதற்காக ஒரு காலை மடக்கிய வண்ணமாக கூப்பிட்ட உடனே எந்திரிச்சு போகணும். நீங்க ரெண்டு காலையும் சம்பளம் விட்டு நீ உட்கார்ந்தீங்க வைங்களேன், கொஞ்சம் லேட் ஆகும் எந்திரிச்சுக்கிறதுக்கு. ஆனா கணவன் கூப்பிட்டா உடனே பதில் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த சாப்பிடும் போது கூட ஒரு காலை குந்த வைத்துக் கொண்டு அவங்க சாப்பிட்டாங்க. அப்ப நடைமுறையில பெண்கள் எல்லாம் கணவர் கூப்பிடும் பொழுது வரத்தான் செய்யறாங்க. அது ஒரு விஷயம். சில கட்டங்கள்ல அது சொன்ன மாதிரி மாறியும் இருக்கிறது, அந்த மாதிரி சம்பவம் இருக்கிறது. கணவர்கள்லாம் வீட்டுக்கு வந்தா சைலன்ஸ் என்னங்க. ஆமா, இதை ஓப்பனா பேசுறாங்களே, மனைவியே சொல்றாங்களே, அவங்களுடைய ஃப்ரெண்டு தோழிட்ட, என் கணவர் வீட்டுக்கு வந்துட்டா எப்பவுமே செல்போன் மாதிரி தான் அப்படின்னாங்க. என்ன இப்படி சொல்ற? ஆமா, சுவிட்ச் ஆஃப் தான் அப்படிங்கிறாங்க, பேசுறதே இல்லை. அதனாலதான் வீட்டுல ஆணுக்கு பேசுகின்ற வாய்ப்பு இல்லை, பெண்கள் தான் பேசுகிறார்கள் என்பதால் தான் அந்த மொழிக்கு பெயரே தாய்மொழி. தந்தை மொழின்னு யாரும் சொல்றது இல்லை, ஏன் பெண்கள் தானே பேசுறாங்க, அதனாலதான் தாய்மொழின்றே பேரு அப்படின்னாங்க. அது போல பிள்ளைகளை வளர்த்து உருவாக்குவதில்லை. ஏன்னா குடும்பம் நல்லறமாக ஆகணும்னு சொன்னா குழந்தையோட பராமரிப்பு அப்படி இருக்கணும் அல்லவா? அதனால அந்த குழந்தை எப்படியெல்லாம் தந்தை பராமரிக்கிறார், தன்னுடைய தோளுக்கு மேலாக உயர்த்துகிறார், நான் பார்க்காத உலகத்தை எல்லாம் என் பிள்ளை பார்க்கட்டும் என்று தோளுக்கு மேலே உயர்த்தி வைக்கிறார் என்றெல்லாம் சொன்னாங்க. உண்மையில் அவர்களுடைய கருத்துக்கள் எல்லாம் அங்கீகரிக்கப்படக்கூடியதுதான், அது சந்தேகமே கிடையாது. ஆனா அழுகை பத்தி சொன்னாங்க. அந்த அழுகை பெண்களுக்கே இருக்கக்கூடிய ஆயுதம். நாங்க உண்மையாதாங்க, நினைச்சா அழ முடியும். உங்களால முடியுமா? நினைச்சா அழ முடியுமா உங்களால? பெண்கள் நினைச்சா உடனே அழுவாங்க. அதனாலதான் இந்த டிவி தொடர்களை எல்லாம் பெண்கள் அழுகுற மாதிரியே தான் காமிப்பாங்க. நீங்க எந்த சீரியலை மாத்தி பாருங்க, ஒரு பொம்பளை அழுதுகிட்டு இருப்பாங்க. இல்ல அப்பதான் ஒரு மவுஸ் இருக்கு. அப்புறம் வந்து ஒரு ஆளு சொன்னாரு, என்னம்மா குழந்தையும் அழுவுது, என்ன குழந்தை அழுவுது, நீ அதை எடுக்காம டிவியை பார்த்துக்கிட்டு இருக்க? இல்ல குழந்தையும் அந்த டிவியை பார்த்து தான் அழுதுகிட்டு இருக்கு அப்படின்னு அவரு சொன்னாரு. அப்ப அழுகை பெண்களுக்கு உண்டானதுதான் அழுகை, இதுவும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான். சரி, இதற்கெல்லாம் பதில் அளிப்பதற்காக நல்லறம் ஆகுவதற்கு இல்லறம்.